வராகியின் வாக்கு இது கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம் அதனால் எதையும் மனதில் சுமந்து கொண்டு நீ வருத்தப்பட தேவையில்லை நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் மாட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும் பிள்ளையே எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்த படிப்படியாக முன்னேற்றம் தொடரும் நான் செய்த அற்புதங்கள் என் பக்தர்களால் பேசப்படும் துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கிவிடுவதற்காகவே இப்போது நான் வந்திருக்கிறேன் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது வருவதையெல்லாம் என்னாலோ என்னை தாண்டியோ மட்டும்தான் வரும் என்பதை என் பக்தர்கள் தீர்க்கமாக அறிந்திருப்பார்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் ஒருவன் நோய்வாய்ப்படுவதும் கடும் துன்பத்திற்கு ஆளாகுவதும் எதுவுமே நிரந்தரமில்லை உன் விதி முடிவதற்குள் மரணமே உன்னை நெருங்கினாலும் உன் சடை பிடித்து இழுத்து கொண்டு வருவேன் நீ எதற்காகவும் கலங்காதே என் நாமத்தை உச்சரி எந்த நேரத்திலும் உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் எல்லாம் ஒரு நாள் மாறும் ஆனால் உன் அன்னையான நான் உன்னை விட்டு ஒருபோதும் மாறமாட்டேன் என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை நான் தாங்கி நிற்பேன் நான் இருக்க பயமேன் இது வெறும் வார்த்தையல்ல என் சத்திய வாக்கு வருத்தப்படாதே என் குழந்தையே பல சோதனைகளை நீ கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதைப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் இருக்கின்றாய் குழந்தையே இவை அனைத்திலும் இருந்தும் நீ விடுபடப் போகிறாய் இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு ஓடி ஒழியும் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் எனக்கு அழிவேது என் பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமை பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார் மகிழ்ச்சியோடு நீ விரைவில் என்னை நோக்கி வரப்போவதை நினைத்து நான் உனக்காக புன்னகைத்துக்கொண்டு காத்திருக்கிறேன் நீ முழுமையாக என்னை தஞ்சமடைந்து விட்டாயல்லவா இனி எதற்கும் பயப்படாதே உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும் உன் மனம் புத்தி அகங்காரம் என்னும் ஒன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவுமே இல்லை எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன் நம்பிக்கை என்னும் மச்சானியாக என்னை உன் மனதில் நிறுத்து பொறுமையாக வாழ்ந்து வா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன் என் நாமத்தை எப்போதும் நீ ஸ்மரிசித்து கொண்டே இரு என்னை உன் மனதில் நினைத்து உன் கருமாவை செய்து வா அது போதும் உனக்கு உன்னை நான் கைவிட மாட்டேன் என் குழந்தையே என்னை நம்பு இனி காலம் வளம் பெறும் உன் வாழ்வில் வசந்தம் வீசும் நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும் என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்பொழுதும் இருப்பேன் என் குழந்தையே உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை நீ அவர்களுக்காகப்படும் கஷ்டத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலை கொள்கிறாய் உன் மனதை நான் அறிவேன் உனக்கு என்றும் காவலாய் மட்டும் அல்ல உன் கண்ணீரை துடைக்கும் ஆதரவு கரமாய் நான் இருப்பேன் நீ கவலைப்படாதே குழந்தையே கண்ணீர் சிந்தாதே நீ புண்ணியத்தை இப்போது சேர்த்து கொண்டிருக்கிறாய் இந்த புண்ணியங்கள் உன்னை எப்பொழுதும் காக்கும் உன் வாழ்வில் உனக்கு எது சரியானதோ எது தேவையானதோ அதைக் கொண்டு வந்து உன் கைகளில் சேர்க்கும் உன்னையே பின்தொடர்ந்து கவசமாக உன் அன்னையான வராகித்தாய் நான் வரும்போது நாணய பற்றிய வீணான அச்சம் எதற்கு பயம் எதற்கு இன்றைய நாளில் நிம்மதியாக இரு எல்லாம் சரியாகிவிடும் புதிய வாழ்க்கையை நான் உனக்கு தரவுள்ளேன் பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே சந்தர்ப்பங்கள் உன்னை மீண்டும் தவறு செய்ய நேரிட்டால் என் மந்திரத்தை நீ உச்சரித்து வா அது உன்னோடு பேசும் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு அதை பெரிதாக எடுக்காதே மனமும் புத்தியும் தான் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் நிறை குறை என்பது எல்லோரிடமும் உண்டு அதனால் அதை திருத்தண்ணி முயற்சி செய் இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே உன் அன்னையான நான் உன்னோடு தானே இருக்கிறேன் நான் உன்னை கவனித்து வருகிறேன் ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்து கொண்டு இருக்கிறாயே அப்படி என்ன நேர்ந்தது நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன் தயவுசெய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருக்காதே கவலைகளுக்கு இடம் தராதே ஏற்றத்தாழ்வுகள் என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் கொண்டு வந்துவிடலாம் நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய் நீ எனது செல்ல பிள்ளை அல்லவா உன்னை கண்டிப்பதற்கு உன் தாய் எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது கவலைப்படாமல் இரு என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விடமாட்டேன் என் அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விடமாட்டேன் உன் அன்னையான நான் இருக்கிறேன் தைரியமாக இரு தன்னம்பிக்கையோடும் இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்துவிட்டால் பிறகு நான் எதற்கு இருக்கிறேன் கலங்காதே குழந்தையே எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்துவேன் ஆனால் எது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீதான் காரணம் என்று எண்ணாதே எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது அதற்கு நான் தான் காரணம் என்று நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும் அதே போல வாழ்க்கையில் இழப்பு அவமானம் தோல்வி துரோகம் கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும் அப்படிப்பட்ட வாழ்க்கையில்தான் நீ இப்போது இருக்கிறாய் தினமும் உன் கஷ்டங்களால் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் ஆனால் நிச்சயம் நீ ஜெய்பாய் என் குழந்தையே மற்றவர்களுக்கும் ஒளி கொடுப்பதற்காகவே பிறந்த குழந்தை நீ வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல ஜொலிப்பாய் ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் உன் வாழ்க்கை இன்னும் முடிந்து விடவில்லை ஒருவரை தகாத வார்த்தைகளால் திட்டுவது அவமானப்படுத்துவது ஏளனம் செய்வது பொறாமை போன்ற செயல்களை செய்யாதே இதற்கான பதிலை நீ நிச்சயம் எதிர்கொள்ளும் நேரம் வரும்போது உன்னால் தாங்கி கொள்ள முடியாது தர்மம் நிலைக்குலைந்து அதர்மம் நியாயம் செய்கிற கலிகாலத்தில் நாம் வாழ்கிறோம் இப்போது நாம் பார்க்கும் எந்த இடத்திலும் நியாயத்திற்கு நேர்மைக்கு உண்மையான உழைப்புக்கு உகந்த பலன் கிடைக்காத சூழல்தான் நிலவுகிறது நேர்மையானவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் ஏமாற்றுகிறவர்கள் பொய் பேசுவதை அன்றாட தொழிலாக வைத்திருப்பவர்கள் பிறர் சொத்தை அபகரிக்கிறவர்கள் இப்படி எல்லோருமே சீரும் சிறப்புமாக வாழ்கிறார்கள் நிலை தவறுகிறவர்கள் தங்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஜோதிடம் பிரசன்னம் அருள்வாக்கு என சதா அலைந்து கொண்டே இருக்கிறார்கள் இதனால் அவர்களின் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு விடுகிறது இறைவனை நம்புகிற மக்களும் நல்லவர்களும் கெட்டு போகக்கூடாது கடனிலும் கஷ்டத்திலும் சிக்கி அல்லல் படக்கூடாது பொய் பேசுபவர்களின் பேச்சை இனியும் நம்பி ஏமாறக்கூடாது என்ற நோக்கில் நல்லவர்களையும் கருணை மனம் உள்ளவர்களையும் மட்டுமே நான் தேடி தேடி பிடிக்கின்றேன் அப்படித்தான் நீயும் என்னால் பிடிக்கப்பட்டாய் சிட்டக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல என்னிடம் நான் உன்னை இழுத்து கொள்வேன் ஜோதிடம் பொய் அல்ல ஆனால் அதன் மீது இவ்வளவு தீவிரமான நம்பிக்கை தேவையில்லை நானே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி அலைச்சல் குழப்பம் வேண்டாம் குழந்தையே நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு உன்னை விடுதலை செய்து விடுவேன் உண்மையான பக்தர் எவரும் இவ்வுலக வேதனைகளை வேதனைகளாக கருதுவது இல்லை என்னை விட்டு பிரிந்து இருப்பதையே உண்மையான பக்தர் பொல்லாத வேதனையாக கருதுவர் உலகையே பணயம் வைத்துக்கூட என்னிடம் நெருக்கமா இருப்பதையே அவர்கள் முயற்சி செய்வார்கள் சாதாரணமாக வேதனையில் இருக்கும் மக்களே என்னை தேடி வருகின்றனர் பிரச்சனை எதுவுமே இல்லை என்றாலும் என்னை நாடி வருபவர்கள் சிலர் உண்டு மனிதர்கள் எப்போதும் இறைவனை பொறுத்தவரை இந்த விதமாகத்தான் நாடுகிறார்கள் இருந்தபோதிலும் நான் அனைவருக்கும் மருட்கடாட்சம் வழங்கி வருகிறேன் என்னை பூஜை செய்ததால் நீங்கள் அவதிப்படுகிறீர்கள் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்னை நெருங்காது இருந்தால் அவர்கள் வேதனை அதிகமாக இருந்திருக்கும் என்பதுதான் உண்மை என் தங்கமே நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை கவலைப்படாதே உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டு இருக்கிறது குழந்தையே சிக்கல்கள் நிறைந்த இந்த உலகியல் வாழ்வில் தன் பக்தன் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஜோதிடத்தின் உதவியை நாடலாமா ஜோசியர்கள் ஓரளவுக்குத்தான் உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை கணித்து தருவார்கள் ஆனால் நான் முழுமையாகவும் விரைவாகவும் உதவுவேன் நீ என்னிடம் விட்டால் உன்னுடைய வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்வேன் உன்னுடைய துயரங்களை குறைப்பேன் உன்னுடைய ஆனந்தத்தை நான் அதிகப்படுத்துவேன் நீ சுகம் துக்கம் இரண்டிலுமே எண்ணைப்பார் உலகியல் ஆன்மீக வாழ்க்கை இரண்டிலுமே என்னைப்பார் உதாரணமாக ஜாதகத்தில் குழந்தை பேறு இல்லாத எண்ணற்ற பக்தர்களுக்கு நான் குழந்தை வரம் அளித்துள்ளேன் ஜாதகம் கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நம்பு என்னை நம்பி என் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போல நான் முன்னின்று நடத்துகிறேன் நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் சந்தோஷமில்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தை பெறுகிறான் என் மீது நீ நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்துவிடு உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன் உன் குடும்பத்தை தாங்குவேன் உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய் புதிய வழிகளை நான் உருவாக்கித் தருவேன் நீயாக எந்த சிக்கலிலும் வழிய போய் மாட்டிக்கொள்ளாதே குழந்தையே ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு நீ ஆயிரம் முறை யோசிக்கிறாய் நான் எடுத்த முடிவு சரியா அவன் வினவியது சரியா அது நிஜமா இல்லை பொய்யுரைக்கிறானா என்று இப்படி யோசிப்பதை முதலில் நிறுத்து ஏன் இப்படி நீ செய்கிறாய் ஒரு பொழுதும் எதற்காகவும் கலங்காதே ஒரு முறை உன் மனம் சொல்வதைக் கேள் மாற்றான் சொற்களை உன் செவி கொடுத்து கேட்காதே எடுத்த முடிவை என்றும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே உன்னை பற்றி தெரிந்து கொள்ளும் நேரம் வரும் எதையுமே கேட்டு வாங்கி கொள்ளக்கூடாது தானாக வந்தால்தான் அதற்கு சிறப்பு வாழ்க்கையில் புரிந்து நடை போட்டு பழக கற்றுக்கொள் குழந்தையே பசிக்கு அன்னமிடுவதையும் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாசகம் கேட்டு வருவோருக்கு முதலில் உதவி செய்ய பழகிக்கொள் அவன் என்னிடம் முறையிடுகிறான் நான் உன்னிடத்தில் சேரும்படி அவரை அனுப்புகிறேன் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன் அன்னை நான் உயர்த்துவேன் என் குழந்தையே வீசும் காற்றுக்கு அளவு கோல் தெரியாது பாய்ந்து சுழன்று வரும் மழையான நீருக்கு அளவு இல்லை சுடர் கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோள் இல்லை நீலம் என்ற பரந்த பூமிக்கு அளவு அளவுகோள் இல்லை அதேபோல நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா இவற்றுக்கே இல்லை என்றபோது உன் வெற்றியை மட்டும் உனக்கு நான் அளவுகோல் வைத்தா கொடுப்பேன் உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து நான் வாழ வைப்பேன் என் தங்கமே நம்பிக்கை வை